கர்நாடகாவின் மைசூர் மாவட்டத்தில் சாலிகிராம தாலுகாவில் உள்ள பெரிய கிராமத்தில் உள்ள ஒரு லாட்ஜில் இருபது வயது திருமணமான பெண்ணை அவரது காதலன் கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஹீன்சூர் தாலுகாவில் உள்ள கெரசனவல்லி கிராமத்தைச் சேர்ந்த ரஷிதா என்ற அந்த பெண் கேரளாவை சேர்ந்த ஒரு குடியேறிய தொழிலாளியை திருமணம் செய்திருந்தாலும் பெரியபட்னா தாலுகாவில் உள்ள பெட்டதபுரா கிராமத்தைச் சேர்ந்த சித்தராஜ் என்பவருடன் கள்ள தொடர்புல அவங்க இருந்திருக்காங்க. லாட்ஜில தங்கி இருந்த போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதை அடுத்து சித்தராஜ் ரசிதாவின் வாயில் வெடிமருந்து கலவையை திணித்து கொலையும் செய்திருக்காரு. கொலையை மறைக்க பாத்தீங்கன்னா மொபைல் போன் வெடித்ததால் ரசிதா இறந்ததாக சித்தராஜ் பொய் சொல்லி ஏமாற்ற முயன்றிருக்காரு. ஆனால் அவரது பொய்யை உள்ளூர் மக்கள் கண்டுபிடித்து தப்பிக்க முயன்ற அவரை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைச்சிருக்காங்க. சாலிகிராம காவல்துறையினர் சித்தராஜாவை கைது செய்திருக்காங்க. மைசூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஷ்ணு வர்தனா கூறுகையில பாத்தீங்கன்னா குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவர் கேரளாவில் உள்ள ஒருவரை திருமணம் செய்திருக்காரு. ஆனால் குற்றவாளியுடன் கள்ள தொடர்பிலும் இருந்திருக்காரு. கொலைக்கான காரணத்தை ஆராய்ந்து வருகிறோம் எனவும் அவர் பயன்படுத்திய வெடிமருந்து கலவையை எஃப் எஸ் எல் தடய அறிவியல் ஆய்வகம் குழு ஆய்வும் செய்து வருகிறது. இந்த கொடூர சம்பவம் பாத்தீங்கன்னா மைசூர்ல பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.